மாணவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இல்லாத தன்மை தான் இந்த பிட் அடிக்கிறதுனுடைய வெளிப்பாடா இருக்குது. இப்போ நீட்டுக்கு போறாங்கன்னா அந்த நீட்ல உள்ள போகும்போது நம்மளுடைய ட்ரெஸ்ஸுல இருந்து கண்ணு மூக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கக்கூடிய அணிகலன் வரைக்கும் எல்லாத்தையும் செக் பண்ணி அனுப்புறாங்க. ஆனா நார்த்ல அப்படியா இல்லை. இந்த இடத்துல எந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே தலைகீழியா இருக்குது நார்த்ல. பாடத்தை படிக்கணும்னாலும் அதுக்கு தேவையான அடிப்படை அறிவை ஒரு இயந்திரத்தனமா கொடுக்குறாங்களே தவிர அது அவங்களுக்கு போய் சேருதா, குழந்தைகள் அதை புரிஞ்சுக்கிறாங்களாங்கிறத பத்தி கேட்கறதுக்கோ இல்ல கண்காணிக்கிறதுக்கோ ஆசிரியர்களுக்கும் நேரம் இருக்கிறது இல்லை. பாடம் நடத்திட்டே இருப்போம். என் வேலை முடிஞ்சது, நான் பாடம் நடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டெஸ்ட் வைக்கிறது. டெஸ்ட்ல அவங்க படிச்சாங்களா இல்லைன்னு கேட்கறதே இல்லை. பரீட்சை ஹாலில் உட்காந்துருக்க அந்த 3 மணி நேரம் முழுசையும் பயன்படுத்திக்கிற அளவுக்கு குழந்தைகள் படிச்சாங்களாங்கிறத யாரும் பாக்குறது இல்லை. அம்மா தாயே ஒரு 5 மார்க் போடு 10 மார்க் போடுங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் கேட்டு அதன் மூலியமா எழுதி பாஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு அவல நிலை இருக்குது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நண்பர்கள் எல்லாருக்கும் அன்பனுடைய அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பிட் இந்தியா. அது என்ன பிட் இந்தியா தெரிஞ்சுக்கணுமா? வாங்க போலாம். பிட் இந்தியா பரீட்சை வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிட்டுக்களை அங்கங்க நோட்ல இருந்து கிழிச்சி எங்கெங்க சொருகலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அக்கில் அங்கங்கன்னு சொல்லிட்டு சொருகி வச்சு அந்த பிட்டு எந்த கொஸ்டினுக்கு எங்க இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பிட்டு போட்டு அதை கையிலேயே வச்சுட்டு சுத்துறவங்களா நீங்க? வாங்க, இந்த காணொலி உங்களுக்கானதான். இந்த காலகட்டத்துல அதிக அளவுல பிட் அடிக்கக்கூடிய பழக்க வழக்கம் அதிகமாயிட்டே வருது. பழங்காலத்துல இருந்த மாதிரி இல்ல கல்வி முறை இப்ப மாறிடுச்சு. எதனால இந்த கல்வி அறிவு அதிகமான சூழ்நிலையும் பிட் அடிக்கிற பழக்கம் அதிகமாகுதுன்னு நினைக்கிறீங்க? முதல்ல பிட்டுங்கிறது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதது இல்லை. பிட் அடிக்கிறதுனா வருஷம் முழுக்க படிக்காம கடைசி நாள் பரீட்சைக்கு முன்னாடி எந்த கேள்விலாம் வரும்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பா கணிச்சு அதுக்கு தேவையான அந்த பிட்டுகள்லாம் எழுதி சின்னதாவோ இல்லை பெருசாவோ எங்களுக்கு தெரியாம மறைச்சு வச்சு கொண்டு போய் பரீட்சை ஹாலில் எழுதுறது பிட் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்மள மாதிரி இளைஞர்களுக்கு தெரியாத ஒரு வார்த்தைன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதுல எந்த ஒரு இதுவுமே பிட் அடிக்கிறது வராது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பரிச்சயமான இதுதான் பிட் அடிக்கிறது. இப்ப இந்த பிட் அடிக்கிறது வந்து நம்ம இந்தியாவில எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். மாணவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இல்லாத தன்மை தான் இந்த பிட் அடிக்கிறதுனுடைய வெளிப்பாடா இருக்குது. நார்த்ல பாத்தீங்கன்னா செல்போன் எடுத்துட்டு போய் பிட் அடிக்கிறாங்க. நம்ம அதே சவுத்துல பாத்தீங்கன்னா ஒரு செக்அப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீட்டுக்கு போறாங்கன்னா அந்த நீட்ல உள்ள போகும்போது நம்மளுடைய ட்ரெஸ்ஸுல இருந்து கண்ணு மூக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கக்கூடிய அணிகலன் வரைக்கும் எல்லாத்தையும் செக் பண்ணி அனுப்புறாங்க. ஆனா நார்த்ல அப்படியா இல்லை. இந்த இடத்துல எந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே தலைகீழியா இருக்குது நார்த்ல. புக்கையே கொண்டு போய் பிட் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, அதெல்லாம் பாக்குறோம். இப்ப இந்த பிட் இந்தியாவில அதிக அளவுல பிட் அடிக்கக்கூடிய அந்த பழக்கமானது அதிகமா இருக்கிற காரணத்தை பத்தி பார்க்கலாம். முதல்ல ஒருத்தருக்கு ஒரு பாடத்தை படிக்கிறோம்னா அதுல சரியான புரிதல் இல்லைங்கும் போதுதான் பிட் அடிக்கிறது உருவாகுது. எந்த ஒரு இந்த பாடத்தை படிக்கணும்னாலும் அதுக்கு தேவையான அடிப்படை அறிவை ஒரு இயந்திரத்தனமா கொடுக்குறாங்களே தவிர அது அவங்களுக்கு போய் சேருதா, குழந்தைகள் அதை புரிஞ்சுக்கிறாங்களாங்கிறத பத்தி கேட்கறதுக்கோ இல்ல கண்காணிக்கிறதுக்கோ ஆசிரியர்களுக்கும் நேரம் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஸ்மார்ட் போன் அடிக்ஷன்ஸ், ஸ்மார்ட் போன்ல ஷார்ட்ஸ் இருக்குது, ரீல்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் வருதுன்னா அதை பார்த்து அதனால உருவாகக்கூடிய அந்த டோபமைன் இன்க்ரீஸ்னால ஓ இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தே போகக்கூடிய சூழ்நிலை வந்து அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆன பசங்க ஓ அது எனக்கு கொஞ்ச நேரத்துல நிறைய இன்பம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போறாங்களே தவிர மனசை கஷ்டப்படுத்தி ஒரு பாடத்துல நிறுத்தி அதை பத்தி ரிசர்ச் பண்றதுக்கோ இல்ல அடிப்படையில இருந்து கத்துக்கிறதுக்கோ முயற்சி எடுக்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்ப ஒரு ஷார்ட்ஸுங்கிறது குறைஞ்சது ஒரு 30 செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இதை கூட ஒரு 2 செகண்டுக்கு மேல பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாக்குறாங்க, அது என்ன தெரியுதுன்னு புரியுதுன்னே தெரியல, அதை விட்டே போறாங்க சொல்லிட்டு ஒவ்வொன்றும் தள்ளிட்டே இருக்காங்க. அதுல என்ன புரியுதுங்கிறதெல்லாம் இல்லை, மொத்தத்துல ஏதோ ஒண்ணு வருதா அதை கொஞ்ச நேரம் கூட கவனம் கொடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இந்த கான்சன்ட்ரேஷன்ங்கிறது இருக்க மாட்டேங்குது. ஸ்மார்ட் போன்னால வரக்கூடிய விஷயம் இப்படி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப முறையான கண்காணிப்புங்கிறது வந்து இந்த பரீட்சை ஹாலில் இருக்கிறது இல்லை. பல காலேஜஸ்ல ஸ்கூல்ஸ்ல டீச்சர் இருக்காங்க, இன்விஜிலேட்டர் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க வெளியே போற டைம்ல எப்படியாச்சும் நம்ம பிட் அடிச்சு பாஸ் ஆயிடலாங்கிற ஒரு அந்த சுச்சுவேஷன் இருக்கிறதுனாலதான் பிட் அடிச்சு பாஸ் ஆயிடலாங்கிற ஒரு எண்ணத்துல வராங்க. அதே மாதிரி இயந்திரத்தனமான கல்வி முறை, ஒரு கல்வி முறை இருக்குன்னா அந்த கல்வி முறையில வந்து எல்லாருக்கும் போய் எல்லா விதமான அறிவும் சேருதாங்கிறத படிப்படியா கொடுக்கறத வந்து கண்காணிக்கணும். அப்படி இல்லாம இப்ப பாடம் நடத்திட்டே இருக்கும், என் வேலை முடிஞ்சது நான் பாடம் நடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டெஸ்ட் வைக்கிறது. டெஸ்ட்ல அவங்க படிச்சாங்களா இல்லைன்னு கேட்கறதே இல்லை. டெஸ்ட் எழுது, டெஸ்ட் எழுது, டெஸ்ட்ல பாஸ் ஆகலையா ரீடெஸ்ட், ரீடெஸ்ட்ல ஃபெயிலா ரீடெஸ்ட், ரீடெஸ்ட்டுக்கு ரீடெஸ்ட் கொடுத்துட்டே இருக்குமே தவிர அவங்களுக்கு அது போய் சேருதா, அந்த டைம்ல அவங்க படிச்சாங்களாங்கிறது இருக்கிறது இல்லை. காலையில ஒரு டெஸ்ட், மத்தியானம் ஒரு டெஸ்ட், ஈவினிங் ஒரு டெஸ்ட், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாஸ் எல்லாம் வச்சு 7 மணி வரைக்கும் கிளாஸ் நடத்துறாங்களே தவிர அந்த பரீட்சை ஹாலில் உட்காந்துருக்க அந்த 3 மணி நேரம் முழுசையும் பயன்படுத்திக்கிற அளவுக்கு குழந்தைகள் படிச்சாங்களாங்கிறத யாரும் பாக்குறது இல்லை. அப்படிங்கும்போது படிக்காம இருக்க குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, நான் படிக்காம வந்துட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி போய் படிச்சுட்டு வந்து எழுதுற மிஸ் அப்படின்னு கேட்டா போவாங்க, அதுவும் கிடையாது. அப்படிங்கும்போது 3 மணி நேரம் சும்மா வெட்டியா உட்காந்துருக்காங்களே தவிர அங்க அவங்க நேரம் வந்து விரயமாகுதே தவிர அவங்களால படிக்க முடியுதா இல்ல. பயம் உருவாகுது, மார்க் கம்மியா எடுத்துன்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகுது. அதனால மேற்கொண்டு அதுக்கான எளிய வழி ஷார்ட்கட்டா யோசிக்கிறாங்க. இதுதான் பிட் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்ப இந்த பிட் அடிக்கிறதுக்கு வந்து சில டைப்ஸ் எல்லாம் இருக்குது, நான் சொல்ல தேவையில்ல உங்களுக்கு தெரியுங்கிறதுல. ஒன்று, பிட் அடிக்கல ஒரு சின்ன சீட்டில் துணி சீட்டில் எழுதிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் மினி ஜெராக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா ஸ்மார்ட் வாட்சை கட்டிக்கிட்டு அது எல்லாத்தையும் போட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. சில இடங்கள்ல சில டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி யாருமே கண்டுக்க மாட்டாங்கங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்ல அவங்க புத்தகத்தை திருப்பி எழுதுறாங்கிறதையும் பார்க்குறோம். அதே மாதிரி ஸ்மார்ட் போன்ஸை கொண்டு போயுமே எழுதுறாங்க. இன்னும் சில வகைகள்லாம் யாராவது இன்விஜிலேட்டர் வராங்களா அவங்க கிட்ட மிஸ் மிஸ் எதுவும் படிக்கல மிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சோக கதையை சொல்லி எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க, ஒரு 1 மார்க் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி, அம்மா தாயே ஒரு 5 மார்க் போடு 10 மார்க் போடுங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் கேட்டு அதன் மூலியமா எழுதி பாஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு அவல நிலை இருக்குது. ஆனா உன்னை கவனிச்சு பாக்குறீங்களா, ஒரு வாரமா பிட் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய மாணவர்கள் அந்த ஒரு வாரம் கடைசி அந்த 7 நாள் உட்காந்து அதை பத்தி படிச்சாங்கன்னா எந்த அளவுக்கு அறிவு கிடைக்கும், அதை வச்சு ஓரலா எழுதி கூட பாஸ் ஆயிடலாம். இங்க நிறைய பேரோட எய்ம் ஜஸ்ட் பாஸ் மார்க்காக தான் இருக்குதே தவிர நம்ம கான்செப்டை உள்ள வாங்கணும், புரிஞ்சுக்கணுங்கிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுது. இதே இது இன்னும் வருங்காலத்திலே தொடர்ந்ததுன்னா பேருக்கு இவன் படிச்சவன், இவன் கல்வி அறிவு இருக்கு, இந்த மாநிலத்துல கல்வி அறிவு 100க்கு 99% சொல்லிட்டு ஒரு கவுண்டா மட்டுமே வருவே தவிர அந்த கவுண்ட்டுக்கான வேல்யூ இருக்குமானா கேட்டா கிடையாது. அதே மாதிரி இங்க பிட்டடிக்கிறத தூண்டுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, எவாலுவேஷன். இப்ப ஒரு சில காணொலிகள் பார்த்துருப்பீங்க, ரீல்ஸுக்காக வட மாநிலங்களை எனக்கு தெரிய திருத்துறாங்க. திருத்திட்டு இருக்கும்போது ஒரு ரீல்ஸ் போடுறதுக்காக ஃபோன் ஆன் பண்ணி வச்சுட்டு படிச்சு பார்க்காம திருத்துறாங்க. இது எப்படி இருக்குதுன்னா, தன்னுடைய வேலைகளை டக்குன்னு முடிச்சுட்டு போறதுக்காக ஏதோ ஒண்ணுன்னு திருத்தி மார்க் போட்டு போறாங்க. இதனால உண்மையான மார்க் வந்து மாணவர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. எவ்வளவு படிச்சு எழுதினாலும் இவ்வளவுதானே போட போறாங்க, பக்கத்துக்கு ஒரு மார்க்குங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. சில இடங்கள்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க கண்டென்ட் எழுதியிருக்காங்கிறத பொறுமை நேரம் கொடுத்து படிச்சு பார்க்காம இவங்க திருத்திட்டு டக்குன்னு வீட்டுக்கு போகணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க டக்குன்னு திருத்திட்டு போயிடுறாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கத்துக்கு ஒரு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு 34 பக்கம் ஷீட் இருக்குதுன்னா 30 பக்கம் 34 பக்கம் எழுதி வச்சாதான்டா மச்சான் நான் பாஸ் ஆவேன் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை பக்கம் நான் மச்சான் எழுதியிருக்கேன்னு கேட்டா, நான் ஒரு 30 பக்கம் தானா நீ பாஸ், 10 பக்கம் எழுதிருக்கியா நீ ஃபெயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள உருவாக்குறதுக்கான காரணத்தை இந்த திருத்தக்கூடிய ரீவேல்யூவேஷன் முறைகள் வந்து உருவாக்குது. இதன் மூலியமா அவங்க படிச்சு எழுதுறாங்களோ இல்லையோ, கதை கதையா எழுதுறாங்க, ஒரு கோடு விட்டு எழுதுறாங்க, இல்ல ஒரு 4 கோடு விட்டு எழுதுறாங்க. இந்த மாதிரி எழுதும்போது அவங்க ஆன்சர்ஸ் வந்து நீர்த்து போன மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவங்க படிச்சது எழுதுறாங்களோ இல்லையோ கதை எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி கொஷின் பேப்பரை முன்னாடி பின்னாடி திருப்பி திருப்பி கொஷினையே எழுதி வைக்கிறாங்க. கேட்டோம்னா அவங்க ஒரு பக்கம் தான் கணக்குங்கிற மாதிரி போயிடுது. இந்த சூழ்நிலைகள் எங்க கொண்டு போய் விடுதுன்னா, நீங்க எக்ஸாம்ஸ்க்காக மட்டும்தான் படிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வருது. ஆனா படிக்கிறதோட நோக்கம் அறிவை வளர்த்துக்கணுங்கிறது தான். அந்த அறிவை டெஸ்ட் பண்றதுக்கான ஒரு இதுவா மட்டும்தான் இப்ப உங்களுடைய பரீட்சைகள்லாம் இருக்குது. அதை வந்து இப்ப இந்த தலைமுறை வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரியான விட்டடிக்கிற பழக்க வழக்கங்கள்ல முக்கியமான இடத்த பிடிக்கக்கூடியது வந்து நம்ம விட்டடிக்கும் போது இதை கடைசியில எதுக்காக விட்டடிக்கிறோம், நம்ம பாஸ் ஆகணுங்கிறதுக்காக தான். அதே மாதிரி பாஸ் ஆகலைன்னு ஒண்ணு சில இடங்களில் ரீவேல்யூவேஷன் போடுறாங்க. ரீவேல்யூவேஷன் போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட் ஒரு 500 ஒரு 650 இந்த மாதிரி ஒரு ரீவேல்யூவேஷன் அமௌண்ட் கட்டுறாங்களா. சில பிரைவேட் காலேஜஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி போட்டுவிட்டா ரீவேல்யூவேஷன் போடும்போது அவங்களுக்கு ஒரு அமௌண்ட், சம் ஆஃப் அமௌண்ட் வந்து கிடைக்குது.
இந்த மாதிரியான அமௌண்ட்டுக்காக வேணும்ட்டே ஒழுங்கா தான் போட்டுட்டுறது. அது ரீவேல்யூஷன் போட்டதுக்கப்புறம் கரெக்டான மார்க் வரும். எப்படின்னா ஒரு 10 மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிருக்கானா 30 மார்க் எடுத்தா பாஸ் ஆகலாம். ஆனா அவனுக்கு உண்மையான ஆக்சுவல் மார்க் 50 மார்க்கா இருக்கும். அப்படிங்கும்போது 40 மார்க் கம்மியாகுதா கரெக்டா திருத்தன்னு சொல்லிட்டு ரீவேல்யூஷன் போடுவாங்க, 50 மார்க் வந்துடும். அப்ப 40 மார்க்குங்கிறது எவ்வளவு பெரிய ரேஞ்சுன்னு பாருங்க. இது வந்து ஒரு 100 மார்க்ல ஒரு 40% அப்படிங்கும்போது இவ்வளவு பெரிய பர்சன்டேஜ் அளவுக்கா எரர் வரும். அதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய சில இடங்களும் இருக்குது. அதை நம்ம வெளிப்படையா சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா அதை பத்தி நீங்களும் கருத்தை வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. அப்பதான் யார் யாருக்கு எந்தெந்த பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த பிட்டடிக்கிற சுச்சுவேஷன், இந்த ஒரு பழக்கத்தினால தன்னம்பிக்கை இல்லாம போகுது, படிக்கிறதுல இருக்கக்கூடிய ஆர்வம் போயிடுது. எதுக்குடா நம்ம படிக்கணும், நம்ம பாஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு கரசுல போட்டு ஒரு டிகிரி வாங்கினா போதும், பேருக்கு தானே டிகிரிங்கிற மாதிரி ஆயிடுது. என்னதான் டிகிரி வாங்கினாலும் அதுக்கப்புறம் வேலை செய்யறதுக்கு அங்க போய் அதுக்கான நாலேஜ் இல்லாம அங்கேயும் தனியா போய் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நேரம், நம்ம வாழ்க்கைங்கிறது குறுக்கிட்டே போகுது. இந்த வாழ்க்கையில ஒரு 10ல இருந்து 12 வருஷம், இன்னும் 15 வருஷங்கள் கூட படிப்புக்குன்னு சொல்லிட்டு நம்ம செலவு பண்றோம். அதனால நம்ம படிக்கும்போது நான் ஃபெயிலே ஆனாலும் சொந்தமா எழுதிதாண்டா ஃபெயில் ஆனங்கிற ஒரு அந்த மன திருப்தி இருக்கணும். நிறைய பேர் படிச்சுட்டு வருவாங்க, ஆனா தான் மேல நம்பிக்கை இல்லாம அடுத்தவனை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு எழுதுவாங்க. அப்புறம் பார்த்து இவன் எழுதுறது கரெக்டா இருக்கும், அவன் எழுதுறது தப்பா இருக்கும், பார்த்து எழுதி அந்த நம்பிக்கை இல்லாதனால விட்டுருவாங்க. அதனால யாரையுமே பார்த்து எழுதணும், கேட்டு எழுதணும், அடுத்தவங்க மூளையை பயன்படுத்தி நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு மதிப்பெண்ணை வாங்கணும்னா அது நம்ம மதிப்பெண் நம்ம சொல்லிக்கவே முடியாது. அதனால உங்க சொந்த மூளையை பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க, படிங்க. சப்போஸ் படிக்காம இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்லாம் ஒரு சிஸ்டத்தை மாத்தலாம். இப்ப படிக்காதவங்களுக்கு தனியா நீங்க விட்டதுனால தான் விட்டடிக்கிறீங்க, கம்ம புக்கை கொடுத்து எழுத சொல்லுங்க. இதனால இந்த மாதிரியான டைப்ஸ் எக்ஸாம்ஸ் வைக்கிறது மூலயமா புக்கை கொடுத்துருவீங்க. அவங்க சடனா கொடுக்கக்கூடிய அந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சரை அப்பயே அந்த ஸ்பாட்ல கண்டுபிடிச்சி நோட்ஸ் எடுத்துக்கிட்டு வைவா கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன் எழுதுனா தானே பிட் அடிக்கிறாங்கிறீங்க, வைவா கொடுக்க சொல்லுங்க. அப்ப அந்த குறிப்பிட்ட நேரத்துல அவங்க படிப்பாங்க. படிச்ச அந்த கொஷினை உங்களுக்கு வைவா கொடுக்கும்போது அவங்களுக்கான அறிவு வந்து வளரும். அதே மாதிரி 2-3 பேர் கொடுக்குற வைவாவை கேட்கும்போது அவங்களுக்கு நாலேஜ் ஷேரிங் ஆகும். இதெல்லாம் விட்டுட்டு பழையபடியான அந்த இயந்திரத்தனமான டெஸ்ட்டு ரீடெஸ்ட்டு டெஸ்ட்டு ரீடெஸ்ட்டுங்கிற ஒரு மெத்தட்லேயே போயிட்டு இருக்கும்போது அவங்க டைம் தான் வேஸ்ட் ஆகுதே தவிர ஒரு மாற்றங்கிறது வர மாட்டேங்குது. பயம் தான் ஏற்படுது, உளவியல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால சூழ்நிலையை ஃபர்ஸ்ட் கவனிங்க. கவனிச்சுட்டு ஒரு 10 டெஸ்ட் வைக்கிறீங்களா, அதுல ஒரு 5 டெஸ்ட் இந்த மாதிரி ஓப்பன் டெஸ்டா வைங்க. ஓப்பன் டெஸ்ட் படிச்சுட்டு எழுதுறவங்க அந்த டெஸ்ட்ல படிக்கிறதே அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஞாபகத்துல இருக்கும். ஏன்னா அது படிச்சாதான் அவங்க பாஸ் ஆக முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிங்கும்போது அவங்க கவனம் கொடுத்து படிப்பாங்க. படிக்காத குழந்தைங்களை இப்படி படிக்க வைக்கலாம். இல்ல படிச்சவங்களுக்கு நீங்க நார்மலா கூட டெஸ்ட் வச்சுக்கலாம். அதனால குழந்தைகள் எந்த மாதிரியான மனநிலையில இருக்காங்க, இல்ல கல்லூரி மாணவர்கள் எப்ப இருக்காங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான டெக்னாலஜிஸை இல்லை ஒரு மெத்தட்ஸை மாத்துறது மூலியமா நம்ம பெரிய ஒரு ஆபத்துல இருந்து தப்பிக்க முடியும். இதே மாதிரி ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு, எங்கேயோ போயிட்டு இருக்க உலகம். அதுல நம்ம அதுக்கெல்லாம் சர்வைவ் ஆகிற அளவுக்கு நம்ம அறிவு இருந்தாதான் நம்ம யாருக்கும் அடிமை இல்லாம வாழ முடியும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம சாதாரண நிலையிலிருந்து பின்னோக்கி பரிணாமம் அடைஞ்சிட்டு போகக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை நீங்க கையில் எடுக்கிறது மூலயமா உங்கள் அறிவு உங்களுக்கானதாக இருக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய மதிப்பெண்கள் வெற்று எண்களா மட்டுமே இருக்குமே தவிர அது உங்களால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதை மனசுல வச்சுக்கோங்க. பிட்டடிக்கணுமா, பிட்டடிச்சு நான் பாஸ் ஆகிறத விட சொந்தமா எழுதி ஃபெயில் ஆனா கூட பரவாயில்லங்கிற ஒரு மனநிலைக்கு என்னைக்கு மாணவர்கள் வராங்களோ, அதை வந்து என்னைக்கு ஆசிரியர்கள் கண்டுபிடிச்சு அதுக்கான தீர்வை கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் இந்த சமூகம் முன்னேறும். இல்லாட்டி கடைசி வரைக்கும் பிட்டு இந்தியாவாக தான் இருக்கும். அது அப்புறம் பிட்டு பிட்டான இந்தியாவாக தான் இருக்கும். அதனால பிட்டடிக்காம எழுதுங்க மாணவர்களே, உங்கள் மேல நீங்க நம்பிக்கை கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.